பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் மே முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் அண்ணாதுரை சந்திரா மஹால், வண்டிக்கார தெரு, திட்டக்குடி தாலுகா ஆபீஸ் அருகில். மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்திலிருந்து மீள்வோம், தமிழகத்தை சேர்ந்தே ஆள்வோம். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை. அனைவரும் வாரீர் வாரீர் வாரீர்.
நிதி ஆயோக்கு நீதி ஆயோக்குன்றதெல்லாம் சும்மா. ஏன்னா நாலு வருஷமா Tamilnadu க்கு வந்து நிதி வாங்கி எங்களை காப்பாற்றாத முதல்வர் கடைசி ஒரு வருஷத்துக்கு போய் நிதி வாங்கி எங்களை போய் தேர்தல் வைக்க போறாரா?
ம். இப்ப எதுக்காக தான் போயிருக்காரு முதல்வர்?
எப்படியா இருந்தாலும் நாங்கள் தெருவில் தான் இருக்க போறோம்.
ம்.
ஐயா, வானத்துல இருந்து அதிகாரங்கள் வராது.
ஒன்றிய ஒன்றியத்து ஒரு ஒன்றியத்தில் ஒரு அங்கமா இருந்து இப்படி பங்கம் பண்றது யாருன்னா பாத்துருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி போகாத முதல்வர் இப்ப ஏன் போறாரு அப்படின்ற கேள்வி எழும்புது. ம். ம்.
யாரு பங்க விளைவிக்கிறா? பங்க விளைவிக்கிறதே அமித்ஷாவும் அவருடைய குடும்பம் தான்.
ஏ ஒத்து ஒத்தைக்கு ஒத்தைக்கு வாடான்னு தான் கூப்பிடல.
ம்.
modi அவர்களே, உங்களுக்கு திறமை இருந்தால் திராணி இருந்தால் என்னோட ஒத்தைக்கு ஒத்தை செய்ய தயாரா அப்படின்னு தான் கேட்கல.
ம். ம். ம்.
அதுவும் அந்த மூன்றாம் தர பேச்செல்லாம் கூப்பிடுறான், ஏய் வாடா
கூட்டத்தை மட்டும் கண்டுட்டு திரும்ப வந்துடலாம்ல, ஏன் ஒரு மணி நேரம் பிரதமர் தனியா சந்திக்கணும்னு நேரத்தை கேட்டிருக்கிறாரு?
அப்படியெல்லாம் பாரு, இங்க பாரு, சந்திக்கணும்னு கேட்கறது, அப்பாயின்மெண்ட் கேட்கறது. ஏப்பா, ஒரு பிரதமரை ஒரு ஸ்டேட்டினுடைய முதலமைச்சர் சந்திக்கிறது இது என்ன பெரிய உலக அதிசயமா?
ம். நேத்துக்கு இந்த கேள்விக்கு இந்த பதில் நீங்க சொல்லுவீங்கன்னு நான் நேத்திக்கே நினைச்சிட்டேன். இத நினைச்சிட்டேன்.
அப்படி நினைச்சிட்டே இல்ல, அப்புறம் என்ன? அதனால நாங்க யாருக்கும் பயப்பட வேண்டியது இல்ல.
அப்புறம் ஏன் பயந்து சவுக்கு சங்கரை எப்படி பார்த்தாலும் முடக்கிக்கிட்டே இருக்கு?
சவுக்கு சங்கர் ஒரு ஆளா? அவர் ஒரு தனி ஒரு மனிதன், தனி ஒரு மனிதன்.
ஆள் இல்லைங்களா? சரி
எவன் சொன்னா லஞ்சம் வாங்கணும்னு?
கிஃப்ட்டு அன்பளிப்பு
வாங்க ரோட்டுக்கு போய் நிற்போம்.
சும்மா இங்க பாரு, லஞ்சம் வாங்கணும் கத்திரிக்காய் வாங்கணும்னு ஏதாவது பேசுனீங்க நாக்க வெட்டி விடுவோம்.
தூக்கி உள்ள ஏன் தூக்கி உள்ள போட்டோன்னு சொல்லுங்க.
வெட்டி உள்ள போட மாட்டேன், நாக்கத்தான் வெட்டணும். ஏன் சமைச்சு சாப்பிட போறீங்களா?
ஏன் சாப்பிடலாமே? என்ன
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சார். நீங்க நரக ஜாதி தானே,
ஏன் நாக்கு பத்தியா நரக
என்ன ஜாதி?
நரக ஜாதி.
ஜாதி, அதாவது பறையர்கள் நரக ஜாதி
ஏ, நர மாமிசம் சாப்பிடக்கூடிய இனம்னு சொன்னாக்க இவர் எதுக்கு?
ஓ,
ஏங்க மூச்சுக்கு முந்நூறு தடவை ஊன்னா பறையுது. எங்க ஏங்க உங்களுக்கு வேற வரைய குர நீங்க குரங்குல இருந்து வந்த மனுஷங்கிறத சொல்லுவான்.
இல்லை. இப்ப நீங்க நான்வெஜ் சாப்பிடுறது இருங்க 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 நீங்க நான்வெஜ் சாப்பிடுறது இல்லையா?
ஹிஸ்டரி என்னன்னா குரங்குல இருந்து வந்த மனுஷன் கொண்டு அவர்கிட்ட கொடு.
அப்ப முதல்ல திமுக காரனோட நாக்கெல்லாம் முதல்ல வெட்டணும்.
அவ்வளவுதான்.
அப்படியா?
ரெட்டை பேச்சு, எல்லாமே ரெட்டை பேச்சு.
அப்படியா?
ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி ஒரு பேச்சு, ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் ஒரு பேச்சு.
அப்படியா? எவன் அவன்?
ஆஹ் நான் எங்க எங்க குடும்பத்திலிருந்து
ஏய் அந்த கண்ணாடி தந்து காட்டுப்பா, கண்ணாடி காட்டு. பார்த்துங்க.
எப்பா
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் புரட்சி தமிழர் கட்சியின் நிறுவனர் மற்றும் வழக்கறிஞர் ஏர்போர்ட் மூர்த்தி, திமுக மூத்த முன்னோடி முனைவர் திரு காமாட்சி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்,
ஐயா பிறந்த நாள் ஐயா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
முதல்ல ஐயாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி.
தமிழகம் எங்கும் இருக்கிற தமிழர்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இது
ஆ தமிழர்கள்னு சொல்லக்கூடாதுங்களா?
ஜனங்களோட வாழ்த்துக்கள்னு சொல்லுங்க.
சரி, ஓகே. அனைத்து அனைத்து மக்களுடைய வாழ்த்துக்கள்.
ஏன்
சரி, நன்றிங்கய்யா.
மிக்க நன்றி.
இன்று முதல்வர், துணை முதல்வர் வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நாங்க ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, பயப்படுறது வேற ஆளு, அஞ்சு போறது வேற ஆளு, அடி பண்ணிடுறது வேற கட்சி அப்படின்னு விமர்சிச்சிருக்காரு.
உங்களை யார் இப்போ மோடிக்கு பயப்பட சொன்னா?
ம்
நீ ஒரு ரவுடி, ஒரு ரவுடி, இந்த ரவுடி அந்த ரவுடி பயப்படுவாரா?
ம்
என்னது இது? நீங்க
ம்
இல்லைங்க, விஷயம் என்னன்னா நிருபர்கள் கேட்கிறான்,
ஒரு துணை.
ம்
மோடிக்கு பயந்துகிட்டு நீங்க வந்து உங்க தகப்பனார் வந்து டெல்லி போயிருக்காரான்னு கேட்கிறான்.
ஆமாங்க, இந்த கரெக்டுங்க. இந்த
மாமனார் இல்லைங்கய்யா, அப்பா.
அதான் தகப்பனார்,
தகப்பனார்
udhayanidhi மாமனார்.
தகப்பனார் தான் ஏ தகப்பனார்னு சொன்னேன் நான் லூசு.
ஏங்க, அவங்க தாத்தாவை அங்கிள்னு கூப்பிடுன்றவங்க, அது உறவு பிரச்சனை இல்லைங்க, விடுங்க. இப்போ வந்து அண்ணனை கனிமொழி அவர்கள் எங்கள் தலைவர் இல்லையா, அப்பா ஸ்டாலின் அவர்கள் எங்கள் தலைவர் இல்லையா, அப்படிதான் அதை அதை விடுங்க.
ம் ம்
அப்படின்னா ஏன்பா நாங்கள் என்னங்க பயப்படுறது? அவரு இந்தியாவின் பிரைம் மினிஸ்டர், நான் ஒரு ஸ்டேட்டோட டெப்டி cm, எங்களுக்குள்ள என்ன பயம் என்ன இருக்குது?
ம்
எல்லாமே வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி தானே இயங்க முடியும் அப்படின்னு சொல்லணும்.
ம்
அதுக்கு அவர் நான் வஸ்தாது நீ வஸ்தாது, நான் நாலு மாதம் சண்டை கத்துனேன், நீ ஆறு மாதம் சண்டை கத்துனேன்னு ஏதாவது உருட்டுவாங்க.
ம்
இவங்களுக்கு என்ன அப்படி இருந்தால் ஒரு இந்திய நாட்டின் பிரதமரை பார்த்து உங்கள் அப்பா வீட்டு காசா அப்படின்னு கேட்பீங்களா?
ம் ம்
அப்போ உங்கள் அப்பா வீட்டு காசு அவங்க அப்பா வீட்டு காசு அவர் தரமாட்டாருன்ற எண்ணம் தானே உங்களுக்கு.
ம்
இப்போ எப்படி அவங்க அப்பா வீட்டு காசு நீங்கள் கொடுங்கன்னு போய் கேட்பீங்க? அதால் நிதி ஆயோக்கு நீதி ஆயோக்குன்றதெல்லாம் சும்மா. ஏன்னா நாலு வருஷமா Tamilnadu க்கு வந்து நிதி வாங்கி எங்களை காப்பாற்றாத முதல்வர் கடைசி ஒரு வருஷத்துக்கு போய் நிதி வாங்கி எங்களை போய் தேர்தல் வைக்க போறாரா?
ம் இப்ப எதுக்காக தான் போயிருக்காரு முதல்வர்?
எப்படியா இருந்தாலும் நாங்கள் தெருவில் தான் இருக்க போகிறோம்.
ம்
ஒரு நாலு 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 ஆண்டு நின்னோம், இன்னும் ஒரு ஆண்டு நிற்க போகிறோம்.
ம்
என்னவோ எங்கள் மேலே அவ்வளோ கரிசனம் அன்பு பாசம் இருக்கிற மாதிரி ஐயோ இல்லை இல்லை போய் நான் நிதி வாங்கிட்டு வந்தே தீர்வுன்ற மாதிரிலாம் இருக்குது.
ம்
இது எல்லாம் இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக வெளியில பேசப்படுகிறது. இவர் எதுக்காக போறாருன்னு. கையை பிடிச்சாங்க, காலை பிடிச்சாங்க, இப்போ தொண்டையை பிடிச்சாங்க. இதுக்கு மேலே வந்து நாம் இப்படி இருந்தோம்னா இது செட் ஆகாதுன்னு போயிருக்காருன்னு எல்லாரும் சொல்றாங்க.
ஐயாட்ட கேட்டுடலாமா?
ஏங்க ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் ஒரு புள்ளைக்கு அப்பா, ஒரு பேரனுக்கு தாத்தா, அப்படி பாருங்க நீங்க.
ம் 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 ஐயா, நீங்க போனதே வந்து உங்களுடைய சமாச்சாரங்களை முடிச்சுட்டு வர்றதுக்காக தான் போயிருக்கீங்க, மக்களுக்கான நிதி கேட்கறதுக்கு நீங்க போகல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கும்போது, நாங்க அடிபணிய மாட்டோம் அப்படின்னு சொன்னா எந்த கட்சியை அவர் விமர்சிக்கிறாரு உதயநிதி அவர்கள்?
எந்த கட்சியை விமர்சிக்கிறாருங்கிறது அல்ல இந்த இடத்துல முக்கியம்.
ம்
எங்களை தவறாக விமர்சிக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கும் நிருபர்களுக்கும் நாங்க பதில் கொடுக்குறோம், அவ்வளவுதான்.
ம்
நாங்க வந்து யாருக்கும் அஞ்சவில்லை. அஞ்ச அச்சம் அச்சம் என்பது எங்களுக்கு இல்லவே இல்லை இல்லை.
அச்சம் என்பதே இல்லை. ம்
ஆகவே நாங்க வந்து ஒரு ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஒரு முதலமைச்சர், நான் ஒரு துணை முதலமைச்சர், புரிஞ்சுக்கோ.
ம் ம் ம்
இது வந்து ஒன்றியத்துல ஒரு அங்கம்.
ம்
சோ ஒன்றியத்துக்கு தான் இந்த மாதிரி அங்கங்கள்லாம் சேர்ந்ததுதான் ஒரு ஒன்றியம்.
ம்
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தனியா வானத்துல இருந்து அதிகாரங்கள் வராது.
ஒன்று ஒன்றியத்து ஒரு ஒன்றியத்தில் ஒரு அங்கமா இருந்து இப்படி பங்கம் பண்றது யாருன்னா பாத்துருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி போகாத முதல்வர் இப்ப ஏன் போறாரு அப்படின்ற கேள்வி எழும்புது. ம். ம்.
யாரு பங்க விளைவிக்கிறா? பங்க விளைவிக்கிறதே அமித்ஷாவும் அவருடைய குடும்பம் தான்.
ஏ ஒத்தை ஒத்தைக்கு ஒத்தைக்கு வாடான்னு தான் கூப்பிடல.
ம்.
modi அவர்களே, உங்களுக்கு திறமை இருந்தால் திராணி இருந்தால் என்னோட ஒத்தைக்கு ஒத்தை செய்ய தயாரா அப்படின்னு தான் கேட்கல.
ம். ம். ம்.
அதுவும் அந்த மூன்றாம் தர பேச்செல்லாம் கூப்பிட்றான், ஏய் வாடா அந்த பால் இந்த பால்,
ஏங்க சும்மா யாரோ ஒருத்தர் ரோட்ல போறவன் பேசுறாங்கிறதெல்லாம் வச்சு பேசாதீங்க, வேண்டாம். அவருக்கு அவர் பாரத பிரதமர், அவரை வந்து எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு.
ஏங்க அந்த பால் இந்த பால் அந்த பால் இந்த பால்னு கூப்பிடல. நீங்க நீங்கன்னா நீங்க இல்ல.
அதெல்லாம் நான் கூப்பிடலைங்க, மத்த யாரோ அதான் சொல்றேன், அவங்களாம் ஒரு சும்மா
பாப்ப திமுகவின் தலைமை கழக பேச்சாளர் பேசுவது திமுக கழகம் பேசுவதுக்கு சமம் தானே?
சமாதான்.
யார் தலைமை கழக பேச்சாளர் யார் பேசுனா?
அட உங்க சிறப்பு பேச்சாளர் சிறப்பு பேச்சாளர். ம் அதுவும் அதுவும் அவருக்கு வந்து ஒரு ஃபேமஸான அடைமொழி
ஐயோ தாழலைங்க. காலையில வந்து நீங்க இந்த மாதிரி எல்லாம் அவதூறு பரப்புறீங்க.
ம்.
அவர் அவருடைய ஸ்லாங் அது, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ஸ்லாங்.
அது ஆபாச பேச்சு இல்லைங்களையா?
அது ஆபாசமான பயங்கரமான ஆபாசம்.
அப்புறம்
அப்புறம் கண்டிக்கிறது இல்லையா?
அத கண்டிக்கலையா? கட்சியை விட்டே நீக்கியாச்சு.
இரு
திரும்ப திரும்ப மறுபடியும் வந்து காலில் விழுந்து கட்சிக்கு வர்றாரு இருந்தாலும் என்ன செய்ய சொல்ற?
இப்ப அந்த மாதிரி ஆட்களை தான் கட்சியில சேர்த்து வச்சிருக்கீங்களா?
அந்த ஆளை நான் சேர்த்து வைக்கல, எங்க முதலமைச்சர் சேர்த்து வச்சிருக்காரு.
ம்.
இப்ப அவர் கூப்பிட்டு ரொம்ப கண்டிச்சிருக்காரு.
அப்ப ரெண்டு பேரும் ஒண்ணுன்றீங்களா?
இப்ப கொஞ்ச நாளா இப்ப அடக்கி வாசிச்சுட்டு இருக்காரு.
அடையாங்க முந்தானத்துக்கு நாலு நாளைக்கு முன்ன கூட பேசியிருக்காருங்க.
இல்லையே, இப்ப கொஞ்ச நாளாவே அடக்கி தான் வாசிக்கிறார்.
அடக்கு அவர் பேசாம இருந்தாருன்னா அவருக்கு எதுனா ஆயிடும் ஐயா. அவர் பேசினே தான் இருப்பாரு.
எதுக்காக போயிருக்கீங்க டெல்லிக்கு?
ஏப்பா நாங்க நிதி ஆயோக் மீட்டிங் தான் போனோம்.
ம். சரி.
அந்த மீட்டிங்
என்ன ஆயா
நிதி ஆயா.
முடிஞ்சிருக்கு சரியா?
நிதி ஆயாவையா?
நிதி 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 ஆயோக் சரியா?
ஓகே.
அந்த மீட்டிங் தான் போனோம்.
சரி. ம்.
இப்ப போன இடத்துல ஒரு பிரதமர், Tamilnadu னுடைய முதலமைச்சர் டெல்லி போயிருக்காரு.
சரி.
டெல்லியில பிரதமரை பாக்குறது கூட அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு.
சரி.
அப்பாயின்மெண்ட் கிடைச்சா பாப்பாரு, இல்லைன்னா வருவாரு.
சரி. சரிங்கய்யா.
இதுல உங்களுக்கு எங்க ஒழுகுது?
எங்க ஒழுகுல?
அப்புறம் ஆஹ்
நான் சொல்லிடுறேன் எங்க ஒழுகுது அப்படின்னு. இங்க இருந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போன முதல்வர் கூட்டத்தை மட்டும் கண்டுட்டு திரும்ப வந்துடலாம்ல, ஏன் ஒரு மணி நேரம் பிரதமர் தனியா சந்திக்கணும்னு நேரத்தை கேட்டிருக்கிறாரு?
அப்படியெல்லாம் பாரு, இங்க பாரு, சந்திக்கணும்னு கேட்கறது, அப்பாயின்மெண்ட் கேட்கறது. ஏப்பா ஒரு பிரதமரை ஒரு ஸ்டேட்டுடைய முதலமைச்சர் சந்திக்கிறது இது என்ன பெரிய உலக அதிசயமா?
ம். நேத்துக்கு இந்த கேள்விக்கு இந்த பதில் நீங்க சொல்லுவீங்கன்னு நான் நேத்திக்கே நினைச்சிட்டேன். இத நினைச்சிட்டேன்.
அப்படின்னு நினைச்சிட்டே இல்ல. அப்புறம் என்ன, இதெல்லாம் உலக அதிசயம் இல்ல. இது அவங்க போன்ல பேசிக்குவாங்க, வச்சுக்குவாங்க, இதெல்லாம் நடக்கும் எல்லா மாநிலத்திலையும்.
ம்.
ஆனா இந்த மாநிலம் வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியா இருக்கிறதுனால
ஐயா அவங்க கேட்கறது என்னன்னா, நாலு வருஷமா நடக்காம இப்ப ஏன் குழந்தை நடக்குது?
ம். ம்.
சார் இங்க பாருங்க, நாலு வருஷம் அஞ்சு வருஷங்கிறது கணக்கு இல்லை சார்.
சபரீசனை காப்பாத்துறதுக்கா உதயநிதியை காப்பாத்துறதுக்கா?
ம்
நாங்க யாரும் யாரும் யாரையும் காப்பாற்ற முடியாது. அவன் அவனுக்கு ஆயில் முடிஞ்சா எல்லாம் போய் தான் சேர போறானுங்க. யார் வாயுதுன்னா டாக்டர் அவரு என்னய்யா மோடிஜி என்ன டாக்டரா அவர் காப்பாற்ற போறாரு, அவர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் போயிரு.
அப்புறம் ஏன் அண்டர்லைன் டீலிங் பேச போறீங்க.
அந்த அண்டர் கிரவுண்ட்ல நாங்க பண்ற அண்டர் கிரவுண்ட்ல நாங்க பண்றதுக்கு நாங்க என்ன பொம்மை நாட்டியா அண்டர் கிரவுண்ட்ல பண்றதுக்கு?
ம். ம்.
சும்மா இந்த வேலையெல்லாம் எங்கள்கிட்ட வச்சுக்காத.
ம்.
சும்மா என்ன பேசுற நீ?
ம்.
தவறா பேசாதீங்க.
தவறா நாங்க பேசல, திமுக காரங்க தான் பேசிட்டு இருக்காங்க.
நாங்க திமுக காரங்க எவனும் அந்த மாதிரி பேச மாட்டான். நாங்க எல்லாம் அண்டர் கிரவுண்ட் டீலிங்லாம் இல்லை, நேருக்கு நேரா வெட்டொன்னு துண்டு ரெண்டு தான், நேருக்கு நேர் தான் பேசுவோம்.
ம். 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 ம்.
அதனால நாங்க யாருக்கும் பயப்பட வேண்டியது இல்லை.
அப்புறம் ஏன் பயந்து சவுக்கு சங்கரை எப்படி பார்த்தாலும் முடக்கிக்கிட்டே இருக்கு?
சவுக்கு சங்கர் ஒரு ஆளா? அவர் ஒரு தனி ஒரு மனிதன், தனி ஒரு மனிதன்.
ஆள் இல்லைங்கள. சரி.
அவர் அவதூறுகளை பரப்புறாரு.
ம்.
அரசாங்கத்தையும் அரசுல இருக்கக்கூடிய அங்க வைக்கக்கூடிய அதிகாரிகளையும் எல்லாத்தையும் அது அவர் வந்து பரப்புரை பண்றாரு, தவறான பரப்புரை பண்றாரு.
ம். ம்.
அந்த தவறான தரப்புரைய பரப்புரையை பண்றதுனால அவரை கண்டிக்க வேண்டிய அவசியம் அரசுக்கும் காவல்துறைக்கும் இருக்கு.
ம்.
அதான் அரசு காவல்துறை செய்யுது.
தப்பே செய்யாம மூணு மாதத்துக்கு முன்னாடி தெரிஞ்ச தப்புக்கு இப்ப போய் நீங்க கைது பண்றீங்கன்னா இது எந்த விதத்துல நியாயம்?
அது அது வந்து காவல்துறையினுடைய நடவடிக்கை, அதுல யாரும் தலையிட இயலாது.
ஐயா அதோட ஒண்ணு ஐயா, யாரோ ஒருத்தர் ஹெல்மெட் போடாம போயிட்டாராம்.
ம்.
ஆமையா, ஹெல்மெட் போடாம போனாக்க பிடிக்க மாட்டாங்க போலீஸு.
மூணு மாசம்
உங்க வீட்டு ரூல் ஐயா, அதுக்கு தான் கேமரா இருக்குது.
சார் இங்க பாருங்க.
கேமரா பிடிச்சி அந்த நம்பர்ல வந்து ஃபைன் இதை அனுப்பிச்சிட வேண்டியது தானே.
ஆமையா, இப்ப ஒண்ணும் இல்லையா, அந்த பையன் மொபைல்ல காட்டுறேன் பாருங்க. எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு போட்டான், ஒரு ஐநூறு ரூபா போட்டான்.
ஆ
நான் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைன் கட்டிட்டேன். அந்த ஃபைன் கட்டாத கட்டாத போது நைன்டி டேஸ் டைம் கொடுக்குறாங்க.
ம்
அந்த நைன்டி டேஸ்க்குள்ள நம்ம கட்டணும்.
ம்
நீங்க கட்டவே வேணாம், கார்ல கொடி போட்டுட்டு போனாலே போதுமே.
கட்டலை அத ஒரு மசுரும் இல்லை, சும்மா கொடி போட்டுட்டு போனா போதும், கத்திரிக்காய் போட்டு போனா
ஆ.
ஐயா பொம்பளை கைப்பீசிதை விட கொடி போட்டால் விட்டுருவீங்களா?
சும்மா. ஆகையினால இது வந்து தொண்ணூறு நாளை கடந்ததுனால அவன் அந்த ஃபைனை கட்டலை, அதனாலதான் அவனை கைது பண்ணியிருக்கு.
ஏங்க அதெல்லாம் இல்லைங்க.
ம்.
சும்மா ஹெல்மெட் போடாமல் போனோம்னா பின்னாடியே போய் நைட்டில் போய் அதை, அதாவது
என்ன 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 பேசுறீங்க? ஹெல்மெட் போ போடாம போறது குற்றம் இல்லையா?
நைன்டி டேஸ் ரூல்ஸாக இருந்தாலும் அது வந்து நம்ம வண்டியை இருங்க
சவுக்கு சங்கருங்கிறதுனால விட்டுறணுமா?
சவுக்கு சங்கர்ன்றதுனால விட வேணாம்.
வண்டியை
அவர்கிட்ட வேலை பார்க்குறாங்கிறதுனால விட்டணும்.
ம்.
நம்ம வண்டியை வந்து இன்னொருத்த மேலே டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம்ல, நம்ம வண்டி விற்கிறோம்ல, அப்போ அவன் நேம் சேஞ்சு போகும்போது இந்த செலான் இருந்தால் அதுக்கு வந்து நேம் சேஞ்ச் ஆகாது.
ம். சார்ஜ் பண்ணணும். ம். ம்.
அந்த டைம் கூட கட்டிக்கலாம்.
ம்.
சும்மா தொண்ணூறு நாளில் வந்து சொத்தை நிறுத்திங்களான்னு நிற்கிறது இல்லை
கட்டலாம் சார், காவல்துறைக்கு வந்து அதிகாரம் இருக்கு. தொண்ணூறு நாளையில கட்டலைன்னா அவங்க கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்கு சட்டத்துல இருக்கு.
ஐயா. ஒரு ஹெல்மெட் போடுறதுக்கு வண்டி சீஸ் பண்ணுவாங்களா?
வண்டியை சீஸ்.
வண்டியோட விலை ரெண்டு லட்சம் இருக்கும், ஒரு ஹெல்மெட் ஐநூறுரூவா இருக்கும், ஃபைன் ஆயிரம் ரூபாய் இருக்கும்.
ஆமா ஏங்க, இப்ப அத நடைமுறைங்க வண்டி
ஐயா, நீங்க ரோடுகளை சரியா போட்டிருக்கீங்களா, பராமரிச்சிருக்கீங்களா?
அதெல்லாம் ரோடு போட்டிருக்கோமா பராமரிச்சிருக்கோமாங்கிறதெல்லாம் நீ கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
லஞ்சம் வாங்குறாங்களா, அதை முதல்ல கண்டிக்கிறீங்களா நீங்க?
லஞ்சம் வாங்கினது எவன்டா சொன்னா லஞ்சம் வாங்கணும்னு? எவன்டா
இல்ல.
அன்பளிப்பு
காப்பா சொன்னது?
ம்.
ஐயா, ஐயா கிஃப்ட்டு
எவன் சொன்னா லஞ்சம் வாங்கணும்னு?
வாங்க ரோட்டுக்கு போய் நிப்போம்.
அன்பளிப்பு
சும்மா இங்க பாரு, லஞ்சம் வாங்கணும் கத்திரிக்காய் வாங்கணும்னு ஏதாவது பேசுனீங்க நாக்கை வெட்டி விடுவோம்.
தூக்கி உள்ள ஐயா தூக்கி உள்ள போட்டோன்னு சொல்லுங்க.
வெட்டி உள்ள போட மாட்டேன், நாக்கத்தான் வெட்டணும். இந்த மாதிரி பசங்களா ஜிகரதண்டா பேசுறானுங்க.
அப்ப இதுதான் இதுதான் ஜனநாயக படுகொலைன்றது.
என்ன ஜனநாயகம்?
திமுக ஆட்சினாலே சர்வாதிகாரின்றது சரிதான்.
இங்க பாரு, நீங்க பேசுறது எல்லாம் தவறு, தப்பு.
சரி சரி, இந்த ஞாயிற்றுக்கு ஞாயிற்றுக்கிழமைனா போய் இந்த ஆட்டு நாக்கு மாட்டு நாக்குலாம் வாங்குறோம்ல, ஞாயிற்றுக்கிழமைனா ஆட்டு போட்டுருவோம்.
நீ
ஐயா அஞ்சு மனித நாக்கு கொடுங்க ஐயா.
ஏன் சமைச்சு சாப்பிட போறீங்களா?
ஏன் சாப்பிடலாமே? என்ன
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சார். நீங்க நரக ஜாதி தானே,
ஏன் நாக்கு பத்தியா நரக
என்ன ஜாதி?
நரக ஜாதி.
ஜாதி, அதாவது பறையர்கள் நரக ஜாதி.
ஏ நர மாமிசம் சாப்பிடக்கூடிய இனம்னு சொன்னாக்க இவர் எதுக்கு ஏங்க மூச்சுக்கு முந்நூறு தடவை ஊன்னா பறையுது?
ஓ
எங்க ஏங்க உங்களுக்கு வேற வரையிற குர நீங்க குரங்குல இருந்து வந்த மனுஷங்கிறத சொல்லுவான்.
இல்லை இப்போ நீங்கள் நான்வெஜ் சாப்பிடுங்க. இருங்க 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 இருங்க, நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றது இல்லையா?
ஹிஸ்டரி என்னன்னா குரங்குல இருந்து வந்த மனுஷன்.
ஐயா
அதனால இந்த இந்த இவருக்கு எப்ப பார்த்தாலும் அந்த குரங்கு புத்தி தான், நமக்கு தவறுன்னு தாவறதாங்க.
ஐயா நீங்கள் எதுல இருந்து வந்தீங்க? பாம்புலேருந்து வந்தீங்களா?
இங்க பாருங்க, நாங்க எல்லாம் மனிதர்கள் தான். நாங்க எல்லாம் குரங்குல இருந்து மனிதர்.
இப்போ நீங்கள் நரமாம்சம் சாப்பிட மாட்டீங்க, நீங்கள் கறி சாப்பிட்டீங்களா சாப்பிட மாட்டீங்களா?
நாங்க எல்லாம் கறி சாப்பிடுவேன் சாப்பிடுவேன்.
ஆ அப்புறம் எல்லாரும் சொல்ல வேண்டியதுன்னா அப்போ என்னையும் மட்டும் சொல்கிறீங்க.
நீங்க தானே கேட்டீங்க அஞ்சு நாக்கு அனுப்புன்னு சொன்னீங்க.
ஆ
இல்ல, அது ஆட்டுக்கறி மாட்டுக்கறி வேண்டாம், இந்த கறியும் கொடுங்க அப்படின்றாரு.
சார் நீங்க கேட்டது நீங்க தானே கேட்டீங்க.
அந்த கறி போல இந்த கறி வாங்கலாம், நம்ம
இந்த கறி கொடுங்க,
ஆ
ஐயா தெரிஞ்சவர்.
இதையும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நாக்க வெட்டுவீங்கன்னு சொன்னீங்கல்ல,
ஆ
ஆமா
அப்ப தனியா அதை வேஸ்ட் தானே பண்ணுவீங்க, அதையும் கொடுத்துருங்க
ஆ
ஆமா ஆமா ஆமா.
சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஓ அப்படியா?
நீங்கள் எல்லாத்தையும் விற்கிறவங்களாச்சே, இதையும்
ஆமா.
சரி, அப்ப நீ ஒண்ணு பண்ணு.
விற்றுருங்க,
ம்
நீ நான் எவன் எவன் தப்பு பண்றானோ, எவன் எவன் இந்த மாதிரி கே கேள்வி கேட்கிறானோ உன்ன மாதிரி அவன் நாக்கெல்லாம் வெட்டுறேன், எல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு அவர்கிட்ட கொடு.
சரி. அப்ப முதல்ல திமுக காரனோட அப்ப முதல்ல திமுக காரனோட நாக்க தான் முதல்ல வெட்டணும்.
அவ்வளோதான்.
அப்படியா?
ரெட்டை பேச்சு, எல்லாமே ரெட்டை பேச்சு.
அப்படியா?
ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி ஒரு பேச்சு, ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் ஒரு பேச்சு.
அப்படியா? எவன் எவன்?
ஆஹ் நான் எங்க எங்க குடும்பத்தில இருந்து
ஏய் அந்த கண்ணாடியை தந்து காட்டுப்பா, கண்ணாடி காட்டுப்பா, நான் பார்த்துங்க.
எப்பா நான் ரெட்டை பேச்செல்லாம் பேசலப்பா, நான்
ஆ
நீங்க நீங்க மட்டும் இல்ல, நாங்க இதுக்கு முன்னாடி அரசியலுக்கே வரமாட்டோம் அப்படின்னு சொன்னாரு.
ஒத்தையா தான்ப்பா பேசுறேன். நான் ரெட்டையெல்லாம் பேச பழக்கம் இல்லை.
இப்ப அரசியல குதிச்சிருக்காரு.
அட
நாங்க எம்எல்ஏ ஆக மாட்டோம்னு சொன்னாரு, எம்எல்ஏ ஆனாரு. நாங்க துணை முதல்வர் ஆக மாட்டோம்னு சொன்னாரு, துணை முதல்வர் ஆகி உட்காந்துருக்காரு.
அதுக்கு ஏன் அதுக்காக என்ன இது என்ன ரெட்டை நாக்கு?
அப்புறம் ரெட்டை நாக்கு இல்லைங்களா அது?
அரசியல்ல எல்லாமே சகஜம்பா, இது சாதாரணப்பா.
நாங்க வந்தா மதுக்கடையை ஒழிச்சிருவோம்னு சொன்னீங்க.
இந்த தம்பி அரசியல்ல இதெல்லாம் சர்வ சாதாரணம் ஐயா.
உம்
இந்த நேர்மை, உண்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, எங்களுக்கு கொள்கை என்பது வேட்டி மாதிரி, பதவி என்பது துண்டு மாதிரி.
ஏன் நீங்க எல்லாம் இருக்குல்ல, எங்கள்கிட்ட தானே இருக்கு. நீங்க எல்லாம் எங்கள்கிட்ட தானே வாங்கி பொழைக்கிறீங்க சார். கடமை கண்ணியம் கட்டுப்பாடுங்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சொத்து.
ஆ
அதை நீங்க கடன் வாங்கி தான் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, புரிஞ்சுக்கோங்க.
அடமானம் வச்சுட்டீங்களா இப்போ?
அடமானம் வைக்கல, கைமாத்து வாங்கியிருக்கீங்க.
ஆ ஓ அதான் நாடு நாடு.
நாருது இல்ல, உங்களை மாதிரி ஆளு இருந்தா நாராம அப்புறம் என்ன செய்யும்?
ம்
வீசத்தான் செய்யும். செண்டா மணக்கும்.
ம்
இது
சொல்லுங்க, இப்ப என்னதான் சொல்ல வர்றீங்க?
நான் என்ன சொல்றேன்னா, மோடிஜிட்ட ஒன் ஹவர் டைம் கேட்டிருக்காரு அப்படின்னா அவர் நம்ம இந்திய Tamilnadu டினுடைய மக்களுடைய நலனை பேணு காப்பது.
எதுக்கு ஒரு மணி நேரமா? அதாவது ஒரு படத்துல வந்து கைவிலங்கு அவுத்து விட்ற அவங்க அம்மா கிட்ட போய் அவன் காலை பிடிச்சி கெஞ்சுவான், கதறுவான், தன் தாய் கண்ணீரை கடை காலை கழுவான்னு. அந்த மாதிரி ஜோக்கா இது?
இல்ல, எட்ட இருந்து பார்த்தா ஐயா வந்து மிரட்டுற மாதிரி தெரியும், கிட்ட போய் பார்த்தா அப்படியே பம்புற மாதிரி இருக்கும்.
<laughs> அது
அப்ப எட்ட
தெய்வமே சொல்லு, தெய்வமே.
அவர் அவங்க உங்க காலாலைய கால் எட்டி உதைங்க அப்படின்ற மாதிரி வடிவேல் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி முதல்வர் போயிட்டு
உங்களுக்கு சினிமாக்காரங்க பேச்சு தாண்டா விடிஞ்சா போச்சுங்கிற மாதிரி பேசுவீங்க.
உம்
உங்களுக்கு சினிமா விட்டா வேற வேலையே இல்லை.
உதயநிதிக்கு எங்க இருந்தாரு?
என்ன உதயநிதிக்கா? உதயநிதி இங்க பாரு, ஊங்கிறதுக்கெல்லாம் உதயநிதி உதயநிதிங்காத. நீ அவர் அவருடைய வேலையை அவர் பண்றாரு, உன் வேலையை நீ பண்ற.
என்ன வேலை அவர் வேலை
அவர் வேலை என்ன வேலைங்கிறத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
எஃப் ஃபோர் கார் ரேஸ் ஓட்டுறது
ஆஹ் ஓட்டுங்க.
ஐயா?
நீங்க ஓட்டுனீங்க.
அவர் அவர் வேலைலாம் தான் இப்போ எல்லாம் நெட்டில் போட்டு கூகுளில் போட்டு பண்ணுறாங்க.
நாங்க ஓட்டல.
ரொம்ப பாவம் ஐயா.
ஏன் நீங்க முதல்ல கண்ணீர் வடிக்கிறீங்க? எவன் செய்யறானோ எவன் அனுபவிக்கிறானோ அனுபவிச்சுட்டு போறான்.
வேணாம் வேணாம், இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க ஐயா, நம்ம முதல்வரோட வா நம்மளுடைய முதல்வரோட வாரிசு ஐயா.
அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலை? உங்களுக்கு கிடைக்கலைங்கிற ஆத்திரமா?
நாளைக்கு இவர் மேலே ஒரு அலிகேஷன் வீசப்பட்டால் தமிழகத்தின் துணை முதல்வர் மீது இத்தகைய அலிகேஷன் போது அது ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு இழுக்கா நான் பார்க்குறேங்க ஐயா.
அப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டார் எங்க துணை முதலமைச்சர். அவர் ரொம்ப ஒரு நேர்மையின் சின்னம்.
ஒழுக்கமானவர், உன்னதமானவர்.
ஆமா, ஒழுக்கம் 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 விழுப்பம் தரும்னு ஒரு பழமொழி உண்டு.
ஓம்போ
அந்த திருக்குறளா அந்த ஒழுக்கத்துக்கு எடுத்துக்காட்டே எங்களுடைய துணை முதலமைச்சர் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
பழமொழியிலேயே திருக்குறள் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அறத்தின் வழியில், நேர்மை வழியில், உண்மையின் வழியில்.
குறளின் வழி நடக்கிறாரு.
ஓ,
என்ன குரல்? எந்த குரல் இது? அந்த குரலுக்கு சொந்தக்காரர் யார்?
எல்லா குறளையும் தான். ஆமா, அவங்க
யாருங்கய்யா?
யார் ஐயா?
தாத்தா தான் சொந்தக்காரரு, அவர் பேரன் அது வழி நடக்கிறாரு.
ம்,
ஓ, அதான் சொன்னாங்களோ, எழுந்து வா எழுந்து வா எம் தலைவா எழுந்து வா, சின்னவர் அமைச்சராகிட்டாரு, அவரை வாழ்த்ததற்கு எழுந்து வா எழுந்து வான்னு சமாதியில போய் லவ் எழுந்து வா எழுந்து வா எழுந்து வான்னு.
ஏன் அதற்கு எழுந்து எழுதுன்னு நெஞ்சில் அடிக்கிறீங்க? இது என்ன கேத விட ஏ இதுதானுங்க போயிட்டு இருக்கோம் யூடியூப் சேனல்ல.
அதான் இன்னும் இன்னும் இன்னொரு ஆள் போய் பஜனை பாடாரு, இப்படி போய் சப்ளா கிட்ட போட்டு போங்கய்யா.
பஜனை ஏவா வேலு.
அப்படியா?
ஆமா, பாக்கலீங்களா நீங்க?
நான் எதுக்கு இந்த கன்றாவியெல்லாம் பாக்குறேன்?
டெய்லி முரசொலியும் திராவிடம் பேசிக்கிட்டு பகுத்தறிவு பேசிக்கிட்டு சிலையில போயிட்டு பேப்பர் வைக்கிறதும் டீ வைக்கிறதும் பஜனை பாடுறதும்.
முக முரசொலி வச்சிங்களே, உங்களுக்கு தெரிந்த ஒரு கண்ணாடி வச்சு பாருங்க, நாளைக்கு அந்த கண்ணாடி இருக்குதான்னு.
ஓ அப்படியா?
ம், வரவெல்லாம் உங்களால் தானே, டப்புன்னு அடிச்சிருவோம்.
யாரு உங்க மாதிரி ஆளுங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகள்.
ம்.
பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் மே முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் அண்ணாதுரை சந்திரா மஹால், வண்டிக்கார தெரு, திட்டக்குடி தாலுகா ஆபீஸ் அருகில். மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்திலிருந்து மீள்வோம், தமிழகத்தை சேர்ந்தே ஆள்வோம். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை. அனைவரும் வாரீர் வாரீர் வாரீர்.